வர வேண்டுமா? நிதி கணபதி மூல மந்திரத்தை டிசம்பர் 8ஆம் தேதி உங்கள் வீட்டில் ஒரு வெத்தலையை வச்சு காசை வச்சு அதில் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு நிதி கணபதி மூல மந்திரத்தை 108 முறை சொல்லி அந்த காசை உங்கள் கல்லாப்பெட்டிலையும் அந்த மஞ்சளை உங்கள் வீட்டு நிலவில் துளசி செடியில் பூஜை அறையில் தெளிச்சு விடுங்க. அந்த நிதி கணபதி சக்தி மிக்க மூலமந்திரம் ஓம் வகர்துண்டாய ஹிம் நம, ஓம் வகர்துண்டாய ஹிம் நம. முயற்சி செய்து பாருங்கள், பயிற்சி செய்து பாருங்கள். 100% SankataharaChaturthi அன்று வருகிறது. அன்றைய தினத்தில் செய்கிறவங்களுக்கு கைமேல் பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்க வேண்டுமென பிரார்த்தித்து பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். யார் இதை செய்ய போகிறீங்க? மணின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிசம்பர் 10 முதல் மணி மந்திரான்னு ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி நடக்குது. உங்கள் ராசிக்குரிய பண ஆகர்ஷண மந்திரத்தை சொல்லித்தர விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.